வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து பெரிய மாஸ் படங்கள் ஒரு 6 மாதத்துக்கு வெளிவர இருக்குது. பெரிய மாஸ் படங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள் வரிசையாக ரிலீஸ் ஆக இருக்குது. அதாவது இப்போ ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி படங்கள் வரிசையாக 6 மாதத்துக்கு ரிலீஸ் ஆக இருக்குது. என்னென்ன படங்கள்னு பார்க்கலாம். கொஞ்ச காலமாகவே தமிழ் சினிமாவில் மலையாள படங்களோட ஆதிக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது பிரேமலு, மஞ்சுமல் பாய்ஸு இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பட்டி தொட்டியெல்லாம் பரவி எல்லா ரசிகர்களும் போய் தேட்டர் தேட்டராக குடும்ப குடும்பமாக போய் பார்க்குற அளவுக்கு அந்த படங்கள்லாம் அமைஞ்சுது. அதில் நம்ம தமிழ் படங்கள் இல்லைங்கிற ஆதங்கம் வந்து எல்லா தமிழ் ரசிகர்களுக்கும் இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன தெலுங்கு டப்பிங் படமான கல்கி கூட நல்ல பெரிய அளவில் வசூல் ரீதியாக நல்லா போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் நம்ம படங்கள் வந்து ஒரு சில படங்கள் வந்து வசூல் ரீதியாக நல்லா இருந்துச்சு. அது என்ன படங்கள் பார்த்தோன்னா கேப்டன் மில்லர், அயலான் பார்த்தீங்கன்னா ஓரளவு வசூல் ரீதியாக நல்லா வசூல் பண்ண படம். அப்புறம் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து கேமியோ ரோலில் பண்ண லால் சலாம், அப்புறம் வந்து கருடன், சூரி வந்து நடித்த வந்து கருடன், இந்த மாதிரி படங்கள் வந்து இருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள் மாஸ் படங்கள் என்னென்ன படங்கள் வர வேண்டியிருக்கு, ஒரு 9 படங்கள் வருது 6 மாதத்தில். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம வரிசையாக பார்த்துடலாம். ராயன், அதாவது தனுஷ் வந்து நடித்து இயக்கியிருக்கிற படம். அதாவது பா பாண்டிக்கு அப்புறம் இந்த படத்தை தான் இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு மேலே இது அவரோட 50வது படமாக இருக்கிறனால ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்து வந்து தங்கலான், பா ரஞ்சித்தோட அடுத்த படம். பா ரஞ்சித் படமே ஒரு ஒரு விறுவிறுப்பாக சர்ச்சை ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு பரபரப்பாக இருக்கும். அந்த படத்தில் இப்போ சியான் விக்ரம் நடிச்சிருக்கிறாரு. அதனால் வந்து ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. அப்புறம் கோட்டு வந்து உங்களுக்கு தெரியும், தளபதி விஜய் நடித்து படம். அதாவது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட படம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஸ்டார் இருக்காங்க. மல்டி ஸ்டார்னால் அதில் வந்து விஜய் போக பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், இந்த மாதிரி வந்து பெரிய நடிகர்கள் நிறைய இருக்காங்க. ஜெயராம், இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. பெரிய பட்ஜெட் படம். இதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது விஜயகாந்தை ஒரு இதில் கொண்டு வராங்க, ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக திரும்ப கொண்டு வராங்க. அதனால் வந்து அந்த படத்தை இன்னும் எதிர்பார்த்து இருக்கிறாங்க, பெரிய அளவில் வரும்னு. அடுத்து இந்தியன் 2. இந்தியன் வந்து 1996 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தின படம். ஊழலுக்கு எதிரான படம் அப்படிங்கிறனால மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துகிற படத்தினால இந்த படத்தை 2017 ஆரம்பித்து 2024 தான் ரிலீஸ் ஆகுது. ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு அறிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் வீக் வந்து அதோட ட்ரெய்லர் வெளியாச்சு. மிக பரபரப்பாக ஏற்படுத்தின படம். இந்த படத்தில் கமல் போக காஜல் அகர்வால், சித்தார்த், பிரியா பவானி சங்கர்னு நிறைய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இதுவும் கண்டிப்பாக பெரிய அளவில் ரீச் ஆகணும் மிக எதிர்பார்ப்போடு காத்திருக்காங்க. அடுத்த படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன். இந்த படத்தை ஜிஜே ஞானவேல் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து வேட்டையன், இது நம்ம ஜெயிலருக்கு அப்புறம் இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறனால இந்த படத்தை பெரிய அளவில் எதிர்பார்த்துருக்காங்க. இந்த படத்துக்கும் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகணும்னு டேட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து உலகநாயகன் கமலஹாசனோட தக் லைஃபு மணிரத்னம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுலேயும் ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் இருக்குது. ஜெயம் ரவி, அப்புறம் வந்து சிம்பு, துல்கர் சல்மான், த்ரிஷா அப்படின்னு ஒரு நட்சத்திர பட்டாளம் இருக்குது. இதையும் பெரிய அளவில் எதிர்பார்த்துருக்காங்க. அடுத்த படம் வந்து விடாமுயற்சி, தல அஜித்தோட படம். இந்த படத்தை வந்து மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து கொஞ்சம் ஒரு சர்ச்சைக்கு அப்புறம் ஆரம்பித்த படம் தான். இந்த படத்தை இதுக்கு முன்னாடி விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணுறதா இருந்து அதுக்கப்புறம் டைரக்ட் மாற்றி பண்ணாங்க. திரும்ப கொஞ்ச நாள் படப்பிடிப்பு கொஞ்சம் கேப் விட்டு திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த படத்தையும் மிகப்பெரிய அளவில் இதுவும் இந்த படத்தையும் லைக்காக தயாரிச்சதுனால ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க. இந்த படத்தை கண்டிப்பாக இதுவும் சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறாங்க. அடுத்து சூர்யாவோட கங்குவா. இந்த படத்தை சிறுத்தை சிவா டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. அது இந்த படத்தோட ட்ரெய்லர் டீசர்லாம் பார்த்தோன்னா அதாவது நம்மளை ஒரு இன்னொரு உலகத்துக்கே கொண்டு போகிற அளவுக்கு பிரம்மாண்டமாக படத்தை எடுத்திருக்கிறாங்க. அடுத்து சிவகார்த்திகேயன் நடித்த அமரன். இந்த படத்தையும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து போரில் இறந்து போன முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுன்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை கமலஹாசன் தயாரிச்சிருக்கிறாரு. இனிமேலாவது நம்ம ரிலீஸ் ஆகிற நம்ம படங்கள், தமிழ் படங்கள் வந்து வேறு மொழி படங்கள் ஆதிக்கத்திலிருந்து வெளியே வந்து நம்ம படங்கள், தமிழ் படங்கள் வந்து பெரிய அளவில் ரீச் ஆகணும், பெரிய அளவில் கலெக்ஷன்லேயும் சரி விமர்சன ரீதியாகவும் பெரிய அளவில் வரணும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.